ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு tet certificateல வந்து சில mistake இருக்குது சார், அதை எப்படி சார் கரெக்ஷன் பண்ணுறது, எப்படி எடிட் பண்ணுறது, ஏதாவது பின்னாடி வந்து இஷ்யூ வருமா அப்படின்னு சொல்லி நிறைய ஆசிரியர்கள் நமக்கு வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. நிறைய ஆசிரியர்கள் யூடியூபோட கமெண்ட்ஸ்லேயும் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, நான் வந்து பார்த்தேன். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இஷ்யூ வந்து TRB சைடில் வந்திருக்கா இல்லை நீங்கள் பண்ண மிஸ்டேக்கா அப்படின்றத அனலைஸ் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது சரியான டேட்டா கொடுத்துட்டு இப்போ certificateல அது mistake வந்திருக்குன்னா அதை TRB தான் பொறுப்பு. கண்டிப்பாக TRB வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் சில ஆசிரியர்கள் வந்து அப்ளை பண்ணும்போது தப்பாக அப்ளை பண்ணிவிட்டு, ரைட்டா, அப்ளிகேஷன் போடும்போது தவறாக ஒரு கம்யூனிட்டி மாற்றி போடுறது, date of birth மாற்றி போடுறது, ஏதாவது சம்திங் வந்து அப்ளை பண்ணும்போது நீங்கள் செய்த தவறுக்கு அந்த டேட்டா அடிப்படையில் இப்போ certificateல mistake வந்திருக்குன்னா அதுக்கு TRB board வந்து காரணமாக முடியாது. எப்படி இருந்தாலும் வந்து tet certificateல mistake இருக்குன்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் நமக்கு வந்து certificate வெரிஃபிகேஷன் பண்ணும்போது அது ஒரு பெரிய தலைவலியாக போய் முடியும், ரைட்டா? ஸோ இஷ்யூ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து போக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த tet certificateல நம்ம கரெக்ஷன் பண்ணி ஆகணும், அந்த மிஸ்டேக்கை வந்து நம்ம மாற்றி ஆகணும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ TRBயோட ஹெல்ப்லைன் நம்பர், நீங்கள் TRB official website பண்ணிங்கன்னா ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கும், ப்ளஸ் வந்து மெயில் ஐடியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க, ரைட்டா? இது வந்து தப்பு நம்ம மேலே தான் மேஜராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அப்ளை பண்ணும்போது தவறாக டேட்டா கொடுத்தவங்களுக்கு நம்ம மேலே தான் mistake இருக்கும். ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி tet certificateல இந்த மாதிரி mistake இருக்குது, name mistake இருக்குது, community mistake, date of birth something, உங்களுக்கு என்ன mistake இருக்கோ அதை வந்து மாற்றணும், எடிட் பண்ணணும், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. ஸோ நிறைய ஆசிரியர்களை வந்து கேட்கும் பொழுது கண்டிப்பாக TRB வந்து கன்சிடர் பண்ணி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டேட்டில் ஒரு 2-3 நாள் வந்து ஒரு பொது அறிவிப்பாக வந்து பத்திரிகை செய்தி மாதிரி கொடுத்து ஏதாவது tet certificateல mistake இருந்தால் நீங்கள் சென்னைக்கு வாங்க, நாங்கள் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு பொது அறிவிப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆல் டிக்கெட் download பண்ணுறதுல இஷ்யூ அல்லது ஆல் டிக்கெட்டில் mistake இருந்துச்சுன்னா நாங்கள் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி இந்த மாதிரி பொது அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. TRB சைட்லேருந்து அவங்க வந்து அந்த இஷ்யூவை சால்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த tet certificate மிஸ்டேக்குக்கு வந்து TRB வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, இதை வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஸோ பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம செய்ய வேண்டியது TRB helpline number, mail ஐடிக்கு வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. ஒருவேளை நீங்கள் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 ஆசிரியர்கள் 5 ஆசிரியர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த மாதிரி எங்கள் tet certificateல mistake இருக்குது, எங்களுக்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்லி நேரடியாக கூட நீங்கள் முறையிடலாம். ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் மெயில், ஃபோன் மூலிமா தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது வந்து பக்கத்தில் சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா TRB board டைரெக்டாகவே நேரடியாக சென்று எங்களுக்கு இந்த mistake இருக்குது, எங்களுக்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்லி அதுக்கு தேவையான ஆதாரங்கள், இப்போ கம்யூனிட்டி மிஸ்டேக்னா community certificate original, date of பர்த்னா date of பர்த்துக்கு proof, நேம்னா நேமுக்கான proof. So என்ன தவறு இருக்கோ அதுக்கான ஆதாரங்களோட நீங்கள் ப்ளஸ் இந்த tet சர்டிஃபிகேட்டோட எடுத்து கொண்டு போய் வந்து டைரெக்டாக கேளுங்க. நிச்சயம் TRB இதை கன்சிடர் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை வந்து அவங்க வெப்சைட்டில் அந்த ஆன்லைனில் எடிட் பண்ண முடியும். நம்மளுடைய தனிப்பட்ட நம்ம சைட்லேருந்து நாமளாக வந்து எடிட் பண்ண முடியாது certificate. அதனால் புரிஞ்சுக்கோங்க, certificate நாம் எடிட் பண்ண முடியாது, TRB மட்டும் தான் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ TRB கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. நம்ம winxclass Academy சார்பாகவும் நம்ம TRB கிட்ட வந்து இந்த கவனத்தில் கொள்ளுமாறு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.